அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த காணொளியில் நாம் காண இருப்பது கோயம்புத்தூரில் உள்ள கேஜி ஹாஸ்பிட்டல். இந்த KG hospital located Government Art College Road, opposite court, Gopalapuram, Coimbatore. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் போனீங்களாக்கு இந்த கேஜி ஹாஸ்பிட்டலை நீங்கள் அங்கே பார்க்கலாம். இந்த கேஜி ஹாஸ்பிட்டலில் வந்து இல்லாத ஒன்றே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அத்தனை வகையான சிகிச்சை முறைகள் அங்கே காணப்படுகின்றன. அத்தனையும் நான் இந்த காணொளியில் தருகின்றேன். நீங்கள் அனைவரும் இதை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நமக்கு தெரிந்ததெல்லாம் தஞ்சாவூரில் உள்ள பிரைவேட் ஹாஸ்பிட்டல்களில் நாம் நமது நோயை குணப்படுத்துவதற்காக அங்கே சென்று அங்கே கேட்கும் எத்தனை அமௌண்ட்டுகள் கேட்டாலும் சரி, அத்தனையும் நாம் அள்ளி கொட்டு அள்ளி அள்ளி கொட்டிவிட்டு தான் வருகின்றோம். ஆனாலும் தஞ்சையில் உள்ள மருத்துவமனைகளையும் இந்த கோயம்புத்தூரில் உள்ள இந்த கேஜி மருத்துவமனையும் கம்பேர் செய்து பார்க்கும்போது மிகவும் மிகவும் அருமையான ஒரு ஹாஸ்பிட்டல் இந்த கேஜி ஹாஸ்பிட்டல். இங்கே பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் இங்கே தூய்மையாகவும் மிக நேர்த்தியாகவும் சிகிச்சை அளித்து அவர்களுக்கு இந்த நோயாளிகளுக்கு வீடு செல்லும் வரை கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை நர்ஸுகள் வந்து கவனித்து பல வகையான உணவு, நல்ல உணவுகளை அளித்து எவ்வளவுக்கு அளவு கவனிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கவனித்து இந்த பேஷண்ட்களுடைய மனசை திருப்திப்படுத்தி அனுப்புகின்றனர். பணமும் பெரிதாக வந்து இந்த தஞ்சையை கம்பேர் பண்ணும்போது பெரிதாக ஒன்றும் சார்ஜ் செய்யவில்லை. ஏனென்றால் என்னுடைய அனுபவத்தை நான் இங்கே பகிர்ந்து கொள்கின்றேன். என் அண்ணனுக்கு ஹார்ட்டில் மூன்று பிளாக்குகள் இருப்பதாக தஞ்சை மரு ஒரு பிரைவேட் மருத்துவமனையில் செய்து சொல்லி அங்கே அதை நீக்குவதற்கு ரெண்டு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபாய் கேட்டார்கள். அந்த சிகிச்சையை நாங்கள் கோயம்புத்தூரில் சென்று இந்த கேஜி ஹாஸ்பிட்டலில் நாங்கள் செய்தோம். அதாவது அந்த அடைப்பை கிளீன் பண்ணுவதற்காக ஸ்டெட் என்று சொல்வார்கள், ஸ்டெட் வைப்பது என்று சொல்வார்கள். அதை செய்வதற்கு ரெண்டு லட்சத்தி எண்பதிலிருந்து பாதியாக குறைக்கப்பட்டு ஏறக்குறைய ஒரு லட்சத்தி முப்பதினாயிரத்திற்குள் நாங்கள் இந்த சிகிச்சையை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ். கவனிக்கு கவனிப்புகளும் மிக பிரமாதம். அத்தனை டாக்டர்கள், எத்தனையோ டாக்டர்கள் இங்கே இருக்கின்றார்கள். சும்மா சொல்லக்கூடாது. மிக அருமையாக நேர்த்தியான ஹாஸ்பிட்டல் என்பதை பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே பல நோய்களுக்கு இந்த மருத்துவமனையில் பல ஸ்பெஷலிஸ்டுகள் அமர்த்தப்பட்டிருக்கின்றனர். அவைகள் dental care, brain and spinal cord, dermatology,
நல்லா இருக்கீங்களா?
ear, nose and throat, emergency help, e doctor, conductor, family medicine, gastrology, general surgery, health checkup, interventional radiology, kidney centre, K G health centre, physiology, haematology, radiology, transplant unit, women centre, anaesthesiology போன்ற பல ஸ்பெஷலிஸ்டுகள் இங்கே அமர்த்தப்பட்டிருக்கின்றனர். நமக்கு கவலையே இல்லை. ஒரு டாக்டர் இல்லை என்றால் இன்னொரு டாக்டர், ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இல்லை என்றால் இன்னொரு ஸ்பெஷலிஸ்ட், எல்லோரும் தரம் வாய்ந்த ஸ்பெஷலிஸ்டுகள். கவலையின்றி நாம் இங்கு சென்று, பயமின்றி இங்கு சென்று நாம் சிகிச்சை பெறலாம். அல்லாஹ் எல்லாருக்கும் நல் சுகத்தை தருவான். வசதியற்ற ஏழை எளிய மக்களுக்கு இந்த மருத்துவமனையில் நாம் சிகிச்சை பெற்றிடலாம். அப்படி யாராவது ஏழை எளியவர்கள், வசதியற்றவர்கள் பெரிய அளவில் சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னால் முடிந்தவரை நான் வழிகாட்டுகின்றேன். Six three seven four nine double four five seven three. மீண்டும் முறை மீண்டும் ஒரு முறை six three seven four nine double four five seven three. Aathirai Mansoor.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.